வணக்கம் விவசாயிகளே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தென்னங்கன்று நட போகிறோம் பாடுவாசி. இந்த பாடுவாசி எதனால வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை வந்து அதிகமாக பெஞ்சதுனால கண்ணு வந்து அழுகி போயிடுச்சு. அதனால நம்ம இந்த குழி எடுத்திருக்கோம். குழி எடுத்துட்டு இப்போ புதுசாக ஒரு கண்ணை நம்ம வைக்க போகிறோம். இப்போ மழை அதிகமாக பெஞ்சதுனால மற்ற செடிகளில் உள்ள பூச்சி நோய் வந்து பார்த்தீங்கன்னா தெளிஞ்சிடுச்சு. இப்போ செடி வந்து எவ்வளோ தெளிவாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செடியை பாருங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்ணு வைக்கும்போது கண்ணை வச்சு தேவையான அளவுக்கு மட்டும் மண்ணு தள்ளிக்கோங்க. கண்ணை இந்த மாதிரி குழியில வச்சு தேவையான அளவுக்கு மட்டும் மண்ணு தள்ளிக்கோங்க. குழியை சுற்றி இந்த அளவுக்கு மண் வச்சுட்டு கண்ணை வந்து இந்த மாதிரி சுற்றி நல்லா மீச்சு விட்ருங்க. கண்ணை மீச்சு விட்டுட்டதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 குடம் தண்ணி ஊற்றுருங்க. தண்ணி அதிகமாக ஊற்றுனீங்கன்னா திரும்பி வந்து அழுகல் வந்துடும். அதனால தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா 2 குடம் மட்டும் ஊற்றுங்க.